ஓகே இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்மளுக்கு மெயினாக வந்து நம்மளுக்கு தேவைப்படுது ஓகேங்களா ஸோ ஒரு டென் கே வேகன்சிஸ் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி வரணும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அதில் எந்த வித மாற்றமும் இல்லை இருந்தாலும் நான் வந்து இந்த டென் கே வச்சு தான் நான் வந்து கட் ஆஃப் வந்து ப்ரடிக்ஷன் நான் சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ போன தடவை வந்து வந்து உங்களுக்கு ஒரு ஐயாயிரத்தி முன்னூத்தி சாரி ஐயாயிரத்தி முந்நூத்தி இருபத்தொரு வேகன்சிஸ் இருந்தது அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு இருந்தது ஓகேங்களா ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க அதேமாதிரி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜேஏ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் இருக்குது உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு தான் இருக்குது ஓகேவா ஸோ இந்த க வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகணும் இன்க்ரீஸ் ஆகும் ஓகேங்களா ஸோ இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக நான் சொல்கிற கட் ஆஃப் தான் வரும் அதில் வித மாற்றமுமே கிடையாது ஓகேங்களா ஸோ வேகன்சிஸ் மட்டும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆனால் போதும் வேறு எதுவும் இல்லை கட் ஆஃப் நம்ம சொன்ன கட் ஆஃப் தான் கரெக்டாக வந்துடும் ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ இந்த கட் ஆஃப் வரும்போது நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்கும் நான் இப்போ சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ ஓசி எவ்வளோ வரும் பிசி எவ்வளோ வரும் அண்டு எம்பிசி எவ்வளோ வரும் ஓகேங்களா பிசிஎம் எவ்வளவு வரும் ஓகேங்களா எஸ்சி எவ்வளவு வரும் அண்டு எஸ்சிஏ எவ்வளோ வரும் அண்டு எஸ்டி எவ்வளோ வரும் ஓகேங்களா ஸோ இப்போ நான் இது சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவுக்கு ஓகேங்களா ஸோ ஜேஏ கட் ஆஃப் பார்க்கலாம் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் ரேஞ்சில் இருக்கும் இந்த வேக்கன்சிஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் ரே இதில் தான் இருக்கும் ஓசி என்னவோ அதே தான் அப்படியே வந்து BC க்கு இருக்கும் அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது ஓகேங்களா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மார்க் வேணுன்னா மைனஸ் ஆகலாம் மற்றபடி வேறு எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது இருக்கலாம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட் ஓகேங்களா ஆக்சுவலாக இப்போ வந்து பிசிஎம்பிசி ஒரு ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வேரியேஷன் வந்து வரலாம் ஓகேங்களா ஸோ ஒன் சிக்ஸ்டி எயிட்டு ஓகேங்களா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்சு தான் ஓகேங்களா பிசிஎம் எஸ்சி ரெண்டுமே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ரேஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஒன் ஆகலாம் ஓகேங்களா ஸோ இதுதான் மேக்ஸிமம் அதிகபட்சமாக உச்சபட்சமான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் நூற்றி அறுபத்தி நாலு எஸ்சி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரேஞ்சு இவங்களுக்கு வந்து நூத்தி ஒரு ஐம்பத்தி ஸோ இந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்கும் ஜெயோக ஓகேங்களா ஜெயோக் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கட் ஆஃப் ஓகேங்களா ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஓகேவா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பெசிக் கட்டுக்குறி அதாவது வந்து நீங்கள் டைப்பிங் முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும் புரியுதுங்களா ஒரு டைப்பிஸ்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ என்ன வரும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ மைனஸ் நைன் மார்க்கு கன்ஃபார்மாக வரும் ஓகேங்களா இப்போ லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா நைன் மார்க் மைனஸ் ஆச்சு ஓகேங்களா ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் நைன் ஓகேவா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டிலே கிடச்சிரும் ஓகேங்களா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டிலே ஒன் ஃபிஃப்டி நைன் வரலுமே கிடைக்கும் ஓகேங்களா ஒன் ஃபிஃப்டி நைன் வரையிலுமே என்னது கிடைக்கும் ஓகேவா ஆ சாரி ஒரு ஒன் சிக்ஸ்டி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி நைன் எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் ஓகேங்களா ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் டைப்பிஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ல என்னாவும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஓகேங்களா ஒன் ஃபிஃப்டி த்ரீ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸோ இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஸ்ட்ரெட் இருந்தால் உங்களுக்கு கிடச்சிடும் ஓகேங்களா ஸ்டெனோவாக இருந்தீங்கன்னா ஓகேவா இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து இன்னும் பத்து மார்க் குறையும் ஓகேங்களா இதுலேருந்து இன்னும் உங்களுக்கு பத்து மார்க் குறையும் ஸ்டெனோவாக இருந்தால் ஓகேங்களா ஸோ அதனால பார்த்துக்கோங்க ஸ்டெனோ ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க் இருந்தாவே உங்களுக்கு கிடச்சிரும் ஓகேங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஒரு ஃபார்ட்டி எயிட்டு இந்த ரேஞ்சு இருந்தாவே என்னது உங்களுக்கு கிடைச்சிடும் ஓகேங்களா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி நைனு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி எயிட் ரேஞ்சு ஓகேங்களா ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி டூ ஓகேங்களா ஒன் தேர்ட்டி நைன் இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ வந்து கிடச்சிடும் இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு மைனஸ் ஒன்று அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரடிக்ஷன் இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ ஓகேங்களா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிடபிள்யூ ஓகேங்களா ஸோ டெஸ்ட்டு டூரோவாக இருக்கிறீங்க அப்படின்னா சர்ட்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க யார் சைன் பண்ணுங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்குது ஆர்டிஓ சப் கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது ஓகேங்களா அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து டிஃபர் ஆகுங்க ஓகேங்களா தேர்ட்டி டூ தேர்ட்டி பெர்சன்டேஜ் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் டிஃபர் ஆகும் அதை தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பெருசாக குறைஞ்சிருக்குது இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாக சொல்கிறேன் ஆனால் அதை தாண்டியும் குறையும் டிடபிள்யூ கொடுத்து விடலாம் ஓகேங்களா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொழில் சொல்கிறோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருந்தாவே கிடச்சிரும் புரியுதுங்களா ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருந்தாவே கிடச்சிடும் அதே ரேஞ்சு தான் இவங்களுக்கும் ஓகேங்களா ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்சு ஓகேங்களா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் இருந்தாவே என்னது கிடச்சிரும் அதை விட இன்னும் குறையுங்க இருந்தாலும் இதை நான் வந்து ஒரு இதாக சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி த்ரீ அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தாவே கிடச்சிரும் ஓகேங்களா ஆமாம் இருந்தாவே கிடைச்சிடும் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் ட்வெண்ட்டி ஃபைவ் இருந்தாவை என்ன பண்ணிடோம் கிடச்சிடும் ஓகேவா ஓகேங்களா ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஒன் டுவெண்ட்டி இந்தமாதிரி ரேஞ்சு ஓகேங்களா ஒன் டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தாவே கிடைச்சிடும் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி இருந்து கிடைக்கும் ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென்னுக்குலாம் கிடைச்சிருக்குதுங்க ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுலருந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறையும் ஓகே லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லாஸ்ட்டில் கவுன்சிலிங் போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குறையும் ஸோ இந்த ரேஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது நூற்றி பதினோரு நூற்றி பதினஞ்சு இந்த மாதிரி ரேஞ்செல்லாம் கிடச்சிருக்குது இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் போகிறாங்க அந்த ஆமாம் டெஸ்ட் டியூடோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போஸ்டிங் கிடைக்கும் அது அந்த இடத்துல நடக்கும் சில மேஜிக் ஓகேங்களா ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா ஓகே அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ இவங்களும் அதே தான் எக்ஸ்வீஸ் மேனும் நீங்கள் அதே ரேஞ்சு தான் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கும் எக்ஸ்விஸ் மேனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே ரேஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜேஏவுக்கு தான் இந்த சொல்லிருக்கிறேன் நீங்கள் டெஸ்ட் முடிச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இன்னும் டெஸ்ட் வீடியோவுக்கும் இன்னும் மார்க் குறையும் ஓகேங்களா ஏழு மார்க் இன்னும் குறைஞ்சி வரும் டைப்பிங் முடிச்சிருக்கிறவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் இதுலேருந்து இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா சர்வீஸ் டெஸ்ட் வீடியோவுக்கு அதுலேருந்து இன்னும் ஒரு ஏழு எட்டு மார்க் குறைச்சிக்கோங்க ஓகேங்களா எக்ஸவீஸ் மேன் இப்போ நான் சொல்கிறது ஜேயோக்கு நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தா ஏன்னா இப்போ போகிறோம் பார்த்தீங்களா அதை விட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் இன்னும் ஒரு ஏழு எட்டு மார்க் குறைச்சிக்கலாம் ஓகேங்களா ஸோ எக்ஸவீஸ் மேனுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி நம்ம சொல்லியிருக்கிறானு வச்சுக்கோங்க ஒன் செவன்ட்டி சொல்லியிருக்கோன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் டெஸ்டிபியூட் மாதிரி தான் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது குறைச்சிக்கலாம் ஓகேங்களா ஸோ ஒன் செவன்ட்டி சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஓகேங்களா ஒன் ஃபார்ட்டி பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி எயிட்டு இங்கே ஒன் தேர்ட்டி செவனு இங்கே ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஓகேங்களா ஒன் தேர்ட்டி த்ரீ ஒன் தேர்ட்டி ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தீங்கன்னா எக்ஸரைஸ் மண்ணுக்கும் கிடச்சிடும் இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைப்பிஸ்ட் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா இதில் வந்து அவங்க அவங்க இது வந்து மாரி ஒரு ஏழு எட்டு மார்க்கு கம்மி பண்ணிக்கோங்க ஓகேங்களா இதான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸரைஸ் மண்ணுடைய கட் ஆஃப் ஓகேங்களா ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பி டபிள்யூடி ஓகேங்களா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு டுவெண்ட்டி மார்க்ஸ் குறையுங்க ஓகேங்களா பிடபிள்யூடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு இருபது மார்க் குறையும் இப்போ நூற்றி எழுபது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஓகேங்களா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்தாவே ஒரு ஒன் ஃபிஃப்டி கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டின் மார்க்ஸ் குறையும் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஓசிக்கு ஸோ இங்கேருந்து வந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி த்ரீ ரேஞ்சுக்கு ஆகும் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ரேஞ்சு ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில இருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி எய்ட் ஒன் ஃபார்ட்டி செவன் ஓகேங்களா ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கும் இதுல வந்து நீங்க டைப் இது வந்து ஜேஏ விஓ கட் ஆஃப் டைப் அப்படின்னா இதுல இருந்து ஒரு ஏழு எட்டு மார்க் நீங்க மைனஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஸோ மைனஸ் பண்ணீங்கன்னா அதான் வந்து உங்களுடைய டைப்பிஸ்ட் மார்க்காக வரும் ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் தான் இருக்கும் ஓகேங்களா ஆன்சர் வரட்டும் ஓகேங்களா ஆன்சர் கீ வந்தோன்னே கண்டிப்பாக நிறையா கொஸ்டின்ஸ் மாறும் அது வந்தோடனே நான் இன்னொரு எக்ஸாக்ட் ப்ரொடிக்ஷன் ஒன்று நான் போடுறேன் ஓகேவா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் உங்களுடைய மா ஏன்னா டூ ஹண்ட்ரடுக்கு எத்தனை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது என்ன பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நான் ரிப்ளை பண்ணுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ